meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்வரும் 16ஆம் திகதியிலிருந்து வட, வட மத்திய, வட கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்கள்ல இடியுடனும் கூடிய பலத்த காற்றுடனும் மழை பதிவாகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாக வானிலை அவதான நிலையம் கூறியிருக்குது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் திருகோணமலை மாவட்டம், ஹம்பாந்தோட்டம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களுக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் மணிவேகத்துல காற்று வீசும் அப்படின்ற ஒரு விஷயமும் வானிலை அவதான நிலையம் எச்சரிக்கையாக சொல்லியிருக்குது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் காலி மாத்தர ஆகிய மாவட்டங்களுக்கு பனியுடன் கூடிய காலநிலை காணப்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருக்குது. இடிமின்னல் தாக்கம் இருப்பதனால மக்கள் அவதானமாக நடந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயமும் வானிலை அவதான நிலையம் சொல்லியது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தின் சிரேஷ்ட விஞ்ஞானி ஹசனி அவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவப்பு முன் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட காலம் மேலும் நீடிக்கப்படுவதாகவும், 2 மாவட்டங்களிலிருந்து மக்களை வெளியேற்றுகின்ற சிவப்பு எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என்றும், இந்த 2 மாவட்டங்களுடைய 10 பிரதேச செயலகத்தினுடைய பிரிவுகள் தான் இது உள்வாங்கப்பட்டதாகவும், 7 மாவட்டங்களின் 58 பிரதேச செயலகத்தினுடைய செயலக பிரிவுகள் இரண்டாம் நிலை எச்சரிக்கைக்கு உள்வாங்கப்பட்டதாகவும், மக்கள் ரொம்ப அவதானமாக இந்த பிரதேசத்தில் இருந்து கொள்ளும்படியும், முதலாம் நிலை எச்சரிக்கையில் இருக்கின்ற மாவட்டங்கள் 2, அதில் 16 பிரதேச சபை பிரிவுகள் உள்வாங்கப்பட்டதாகவும், மக்கள் ரொம்ப அவதானமாக இருக்கும்படியும், பருவகால மழை பெய்வதன் காரணமாக இதன் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையம் அதனுடைய சிரேஷ்ட விஞ்ஞானி ஹசனி அவங்க சொல்லியிருந்ததை பார்க்க முடிந்தது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு நிர்ணயித்த வழங்குவதாக வாக்குறுதி அளித்த நிவாரணத்திற்கு தேவையான பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாதாரண தொகை கிடையாது. கிட்டத்தட்ட 38,000 கோடி தேவை அப்படின்னு ஒரு விஷயத்த தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையத்தினுடைய சிரேஷ்ட விஞ்ஞானி வசந்த் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. சாதாரண தொகையா 38,000 கோடி? இப்பதான் ஒரு வாறு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளெழுச்சி பெறுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல யார் கண் பட்டதோ தெரியல. இதற்கான காரண காரியங்கள் என்ன அப்படின்னு ஒரு விஷயத்த இப்போது தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையத்தினுடைய சிரேஷ்ட விஞ்ஞானி சொல்லியிருக்கிறாரு. அதிகமான இழப்புகளும் உயிர் சேதம், பொருளாதார சேதம் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டது கண்டி மாவட்டம். மகாவலி கங்கையினுடைய வெள்ளப்பெருக்கினால் தான் இந்த அனர்த்தம் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டுமல்லாமல் இதற்கான காரணத்தையும் அவர் சொல்லி இருந்தாரு.
மகாவலி கங்கையில இரு மருங்குகளிலும் கிட்டத்தட்ட சட்ட விரோதமாக, அதாவது தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையத்தினுடைய அனுமதியோ சுற்றுச்சூழல் திணைக்களத்தினுடைய அனுமதியின்றி கிட்டத்தட்ட சுற்றுலா ஹோட்டல்ஸ் அப்படின்னு சொல்லி 200 ஹோட்டல்ஸ் கட்டப்பட்டமைதான் இந்த வெள்ள அனர்த்தத்திற்கான காரணம். நீர் வடிந்தோடி செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் தேங்கி நின்றதினால் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுத்தான் கண்டி மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னது மட்டுமல்லாம, இந்த திணைக்களத்தினூடாக அனுமதி பெற்று கட்டப்பட்ட கட்டிடங்கள் வந்து எந்த ஒரு அனர்த்தத்திற்கும் முகம் கொடுக்கல, எந்த ஒரு சேதங்களும் அவைகளுக்கு உண்டாகலன்னு சொல்லி அப்படி ஒரு பட்டியலையும் பிரதேசங்களையும் அந்த திணைக்களத்தினுடைய சிரேஷ்ட விஞ்ஞானி சொல்லி இருந்தாரு. இந்த ஹோட்டல்ஸ் யாருக்குரியது அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அதுதான் அரசியல்வாதிகளுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் பிரபுக்களுக்கும் சொந்தமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இவை அனைத்தும் சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி இப்போது இந்த அதிகாரிகள் சொல்றாங்க இல்லையா? நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்டிடங்கள் வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டதாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்துல ஏன் நடவடிக்கை எடுக்கல, இப்பதான் இதை சொல்ல நினைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு இதை சொன்னாலோ அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாலோ தண்ணி இல்லாத காட்டுக்கு அதிகாரிகளை அனுப்பி வச்சிருப்பாங்க, ஒரு போன் கொள்ள விஷயத்தையே முடிச்சிருப்பாங்க. அதனால அதிகாரிகள் என்ன நினைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு, சம்பளம் கிடைக்குதா வாங்கி கொண்டு சத்தம் இல்லாம இருக்கிற இடம் தெரியாம வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்னு ஒரு நிலையில தான் இருந்தாங்க. எதுக்கு மல்லுக்கு நிக்கணும், எதுக்கு வழக்கு வம்பு, தேவையில்லாத வேலையே அப்படின்னு சொல்லி மௌனமாக இருந்திருக்கிறாங்க. இதொன்றும் இயற்கை அனர்த்தம் என்று சொல்வதற்கு இல்லை, இது செயற்கை அனர்த்தம் அப்படின்னு தான் இந்த செய்தியில இருந்து நமக்கு தெரிகிற விஷயம். இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனர்த்தத்தினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் கிடையாது, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. அவ்வளவு தூரம் இப்போது கத்த கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ரோஹித அபய குணவர்தன என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு முறையாக நிவாரணங்களை வழங்கலைன்னா மக்கள் ரோட்டுக்கு இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்வாங்க, அரசை வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னாரு. உடனடியா மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க, வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படின்ற கதையைத்தானே இவங்க சொல்றாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னால சட்டவிரோதமான சொகுசு வாகனங்களை வச்சிருந்த குற்றச்சாட்டுல மாமா, மருமகன், மகள் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட தலைமறைவாகி எங்கேயோ ஒளித்திருந்தாங்க. இப்படிப்பட்டவங்களை இதை சொல்வதற்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அடுத்தது ராஜித சேனாரத்ன அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 25,000 பணம் வாங்குறதுக்கு மக்களை போரில் நிறுத்தி வைக்கிறாங்க. நாங்க அப்பவே சொன்னோம், இவங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, அனுபவம் இல்லை, எந்த தேர்ச்சியும் இல்லை, எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கல. கூடிய சீக்கிரம் வந்து இன்னும் 2 வாரங்கள்ல மக்கள் கொந்தளிச்சு ரோட்டுக்கு வந்து இவங்களை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாரு. என்னடா இது, அனைவருமே சொல்ற விஷயம் தான், மக்கள் ரோட்டுக்கு வரணும், ஆர்ப்பாட்டம் செய்யணும், அரசை வீட்டுக்கு அனுப்பணும், இதெல்லாம் கொடுமைடா இது. அவருடைய ஹீரோ ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை கையில் எடுக்கணும், வழக்குல இருந்து எப்படியாவது விடுதலையாகணும் அப்படின்ற ஒரு பகல் கனவுதான்.
அடுத்தது வந்து எதிர்கட்சியினர் நிவாரணங்கள் சேர்க்கிறாங்களோ இல்லையோ, கட்சிக்கு ஆட்கள் சேர்த்து எப்படியாவது ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிடலாம் என்ற வேட்கையில பயணிக்கிறாங்க. விஜயதாச ராஜபக்ச அவங்களுக்கு வந்து சுதந்திர கட்சி பதவி கொடுத்து இப்ப அழகு பார்த்திருக்குது. தூக்குங்கடா சாமிய அப்படின்னு சொல்லி தூக்கி இப்ப பதவி கொடுத்து அழகு பார்க்கின்ற நிலையில சுதந்திர கட்சி இருக்குது. நிவாரணங்களை சேர்க்கிறதோ அந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ என்பதெல்லாம் கிடையாது. எப்படியாவது கட்சிக்கு ஆட்கள் சேர்க்கணும், சரியான வாய்ப்பாக இதை பயன்படுத்தணும் என்ற வேட்கையில் இவங்க பயணிக்கிறதையும் பார்க்க முடியுது. சோபித தேரர் ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தாரு. என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது இந்த அரசாங்கத்திற்கு கீழே கிடைக்கின்ற நிவாரணங்கள் அனைத்துமே ஒரு சதம் கூட இந்த அரசு களவெடுக்காது, அவைகள் மக்களை போய் சேரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கடந்த காலங்களில் எமக்கு பல்வேறு அனுபவங்கள் இருக்குது. சுனாமி வந்தது, கூடவே நிவாரணமும் வந்தது. அந்த நிவாரணங்களுக்கு என்ன ஆனது என்பது தெரியல. அதே போல கோவிட் வந்தது, கூடவே அதற்கான நிவாரணங்களும் வந்தது. அதுல இறக்குமதி செய்யப்பட்ட மருந்து வகைகளை கூட கொமிஸ் அடிச்சு ஊழல் செய்ததை நாங்க பார்த்திருந்தோம். ஆன்டிஜன் பரிசோதனையில தமது உறவுக்காரர்களுக்கு அதை வழங்கி பல்வேறு ஊழல்களை ஈடுபட்டதையும் பார்க்க முடிந்தது. எனவே இந்த அரசு ஒருபோதும் மக்களுக்கான நிவாரணங்கள்ல ஒரு சதத்தை கூட களவெடுக்காது என்ற நம்பிக்கை இருக்குது. எனவே இந்த அரசு அறிமுகம் செஞ்ச இந்த ரீபில்டிங் srilanka என்ற நிதிக்கு தாராளமாக பணம் வழங்கலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் அவர் முன்வச்சதை பார்க்க முடிந்தது. இதுதான் ஆரோக்கியமான விஷயம். அரசியல் செய்கின்ற நேரமோ அரசியல் காய் நகர்த்துகளை செய்கின்ற தருணமோ கிடையாது என்பதுதான் இவர் சொல்லுகின்ற யதார்த்தமான ஒரு விடயம். செழிப்பான நாடு குப்பமேடாக மாறி இருக்குது. பார்க்கறதுக்கே இது எமது தாயகமா என்ற அடையாளமே இல்லாமல் போயிருக்கு. எனவே ஒவ்வொரு பிரஜையும் நாட்டு பற்றுள்ளவங்க, நாடு நல்லா இருக்கணும் என்று யோசிக்கிறவங்க இந்த நிதியத்துக்கு மேலும் மேலும் பணம் வழங்கி இந்த பொருளாதார இழப்புகளை ஈடு செய்கிற முறையிலும் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புகிற இந்த பணியில உங்களது உதவிகளையும் ஒத்தாசைகளையும் வழங்குவீர்கள், வழங்க வேண்டும் என்ற வினயமான ஒரு வேண்டுதலோட அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் போலீஸ் அதிகாரிக்கு வந்து ஆயுள் தண்டனையை கல்முனை மேல் நீதிமன்றம் தீர்ப்பாக வழங்கிய சம்பவம் பார்க்க கிடைத்தது. இது யாரு, என்ன ஏது, எதனால இந்த போலீஸ் அதிகாரிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2019ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் திகதி வந்து 7 கிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டதன் காரணமாக தற்போது கல்முனை மேல் நீதிமன்றம் குறித்த சந்தேக நபருக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. குற்றங்களை குறைக்க வேண்டியவர்கள் குற்றம் செய்கின்ற நிலை என்பது ஆரோக்கியமற்றது. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டியவர்கள் போலீசார். குற்றங்களை கண்டு, குற்றவாளியை கண்டு அவர்களை கைது செய்து சாட்சியங்களை திரட்டி வழக்கு தொடுத்து குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரி அவருக்கு எதிராக நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் இது போன்ற தண்டனைகள் குற்றங்களை குறைப்பதற்கான வாய்ப்பு பிறக்கும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எனவே போதை இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு தேசம் உருவாகணும். கூடிய சீக்கிரம் இந்த அனர்த்தத்திலிருந்து மீளெழுச்சி பெற்று நாடு வர வேண்டும். கடந்த காலங்களில் ஜனாதிபதி அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, இதுக்கு பிறகு சட்டவிரோதமான கட்டிடங்கள் உருவாகாமல் ஒரு சட்டத்தை அமுல்படுத்துவோம், அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லியிருந்தாங்க. கூடிய சீக்கிரம் அந்த சட்டத்தினை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரிகளை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தி இது போன்ற வெள்ள அனர்த்தங்களின் போது அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்கான வழிவகைகளை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவர்கள் முன்னின்று செயலாற்றட்டும் என்று கூறியதோட நாட்டை மீள கட்டி எழுப்புவதற்கான பணியை இந்த அரசு செய்யட்டும், அதற்கான ஒத்துழைப்பை நாட்டு பிரஜைகள், நாட்டு பற்றுள்ளவர்கள் என்ற வகையில் ஒவ்வொரு பிரஜையும் செய்வோமாக என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.